அனைவருக்கும் எனது மாலை வணக்கம் மற்றும் இனிய தமிழ்நாடு நாள் நல்வாழ்த்துக்கள் தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். என் பெயர் காவியா கார்த்திகேயன். நமது பெருமை மிக்க தமிழ்நாடு நாள் உருவான வரலாற்றை தங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். 50,000 ஆண்டுகள் பழமையான உலகின் முதல் மொழியான தமிழ் மொழியை தாய்மொழியாய் கொண்ட நம் தமிழினத்தின் தாயக நிலப்பரப்பான தமிழ்நாடு தனக்கென தனித்த இலக்கண செறிவு மிக்க இலக்கியம், தொன்று தொட்டு வரலாறு, கலை, பண்பாடு என வாழ்வியல் விழுமியங்கள் அத்தனையும் கொண்டு தமிழர் என்கின்ற தேசிய இனம் வரலாற்று தொடர்ச்சியோடு இந்த நிலப்பரப்பில் வாழ்ந்து மற்ற தேசிய இனங்களுக்கு முன்மாதிரியாக திகழ்கின்றது. இந்த ஒன்றிய அரசு 1956ஆம் ஆண்டு சென்னை மாகாணத்தை மொழி வாரியாக பிரித்த நாளான ஐப்பசி 16 நவம்பர் 1ஆம் நாள் தான் தமிழ்நாடு என்கின்ற நமது தாயக நிலம் சட்டப்படி வரையறுக்கப்பட்டு அங்கீகரிக்கப்பட்ட திருநாளாகும். அதன்படி சென்னை மாகாணத்திலிருந்து மலையாளம், தெலுங்கு மற்றும் கன்னட மொழிகள் பேசிய பகுதிகள் கொண்டு கேரளா, ஆந்திர பிரதேசம், கர்நாடகா மாநிலங்கள் உருவாயின. இந்த உருவாக்கத்தின் போது தமிழர்கள் அதிகம் வாழும் பகுதிகளும் பக்கத்து மாநிலங்களுக்கு தாரை வார்க்கப்பட்டு விட்டன. தமிழக எல்லைகளை மீட்கும் போராட்டத்தில் எண்ணற்ற எல்லை மீட்பு போராளிகள் உயிர் நீத்தனர். குமரி தந்தை ஐயா மார்சல் நேசமணி, வடவெல்லை காவலர் ஐயா மா போ சிவஞானம் போன்றோரின் தொடர் போராட்டம் காரணமாக பறிக்கப்பட்ட தமிழர் எல்லை பகுதிகள் பெரும்பகுதி மீட்கப்பட்டது. தமிழ்நாடு, தமிழகம் என்னும் சொல்லாடல்கள் மூலம் முதுபெரும் காலத்திலேயே தமிழர் தாயகம் பொறுமையோடு அழைக்கப்பட்ட பழந்தமிழ் இலக்கியங்கள் நமக்கு அறிய தருகின்றது. சென்னை மாகாணத்திலிருந்து தமிழ்நாடு என பெயரிட கூறி தனிநபராக பெருந்தமிழர் இ.கி. சங்கரலிங்கனார் அவர்கள் 76 நாட்கள் சாகும் வரை உண்ணாநிலை போராட்டம் மேற்கொண்டு கோரிக்கை நிறைவேற்றப்படாமலே இருந்தார். அவருடைய ஈகத்தின் விளைவாக சென்னை மாகாண முதல்வராக இருந்த பேரறிஞர் அண்ணா அவர்கள் கடந்த 1968ஆம் ஆண்டு தமிழர்கள் வாழ்ந்த சென்னை மாகாண பகுதியின் பெயரை தமிழ்நாடு என பழந்தமிழ் இலக்கியத்தில் உள்ளபடி மீண்டும் மாற்றினார். ஆங்கிலேயர் ஆட்சியில் நிர்வாக வசதிக்காக மெட்ராஸ் மாகாணம் என மற்ற தேசிய இனங்கள் வாழும் நிலப்பரப்போடு சேர்த்து நிர்வகிக்கப்பட்ட நம் தாய் நிலம் அவற்றிலிருந்து விடுபட்டு தமிழ்நாடு என தனித்த பெருநிலமாக வெறுத்த நாளான ஐப்பசி 16 நவம்பர் 1ஆம் நாளினை தமிழ்நாடு நாளாக அறிவிக்க வேண்டும் என்பது தமிழ்நாட்டின் மக்களின் நீண்டகால கோரிக்கையாக இருந்தது. நாம் தமிழர் கட்சியும் தமிழ் அறிஞர் பெருமக்களும் தமிழ் தேசிய உணர்வாளர்களும் ஐப்பசி 16 நவம்பர் 1ஆம் நாளினை தமிழ்நாடு நாள் என அறிவித்திட வேண்டும் என தொடர்ந்து குரல் எழுப்பி வந்தனர். அதன் விளைவாக கடந்த 2019ஆம் ஆண்டு அன்றைய முதல்வர் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலான அரசால் ஒவ்வொரு ஆண்டும் ஐப்பசி 16 நவம்பர் 1ஆம் நாள் தமிழ்நாடு நாளாக கொண்டாடப்படும் என வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த அரசாணை பிறப்பிக்கப்பட்டது. தமிழ்நாடு என்கின்ற நமது உயிரினும் மேலான நமது தாயக நிலம் இந்திய ஒன்றிய அரசால் தனித்த மொழிவழி மாநிலமாக அங்கீகரிக்கப்பட்ட நாளையே தமிழ்நாடு நாளாக போற்றி கொண்டாடிட வேண்டும் என வேண்டியது ஒவ்வொரு தமிழரின் இனமான கடமையாகும். ஆகவே உலகம் முழுக்க பரந்து வாழும் ஏறத்தாழ 12 கோடி மக்கள் தமிழ் தேசிய இன மக்களின் தாய் நிலம் தமிழ்நாடாக உருப்பெற்ற ஐப்பசி 16 நவம்பர் 1ஆம் நாளான தமிழ்நாடு நாள் அன்று மூவேந்தர்களின் தட்சிணிகளை போற்றி பொறித்த தமிழ்நாட்டு கொடியை சிறு கொடிகளாக அச்சிட்டு கொடுத்தும் இனிப்புகள் வழங்கியும் எல்லை மீட்பு போராளிகளுக்கு மலர் வணக்கம் செலுத்தியும் பேரெழுச்சி மிக்க திருவிழாவாக கொண்டாடுவோம். நன்றி, வணக்கம்.